நரம்பில்லாத நாக்கு என்னமெல்லாம் பேசுது. நாக்கு பேசுறதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, அப்ப இவ்வளவு நாளா நம்ம சோறு சோறுன்னு சோத்து பக்காளியெல்லாம் இருந்திருக்கோம். தெருவுல என்ன நடக்கு ஏது நடக்குன்னு தெரியாமல இருந்திருக்கும். இந்த கிழவி வீட்டுக்குள்ளேதான் இருக்கு, ஆனா எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்க. நாம வீடு வீடா குழம்பு கூட்டுன்னு வாங்கிட்டு திரியோம், நமக்கு ஒரு விஷயமும் தெரியலையே. இதுக்கு நான் அந்த கிழவிக்கு ஆல் இந்தியா ரேடியோன்னு பேர் வச்சிருக்காவளோ? என்னடியோ நான் சொல்லதை கேட்டு பேந்த பேந்தான்னு முழிச்சுக்கிட்டு இருக்க. கல்யாணத்துக்கு நம்மள கூப்பிடுவாங்களா மாட்டாவளா? மொய் கவர்ல பணம் வைக்கணுமா, இல்லனா கல்யாணத்துக்கு சாப்பாடெல்லாம் எடுக்கணுமே, பாத்திரம் எல்லாம் வாங்கணுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கியோ? அதுக்குள்ள பாட்டியோ, பொண்ணு பார்க்க வந்தாவோன்னு எனக்கு தெரியும். ஆனா பொண்ணை பிடிச்சிருக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்குங்கிற விஷயமும் எனக்கு தெரியாது. இப்ப கல்யாண பட்டு எடுக்க போயிருக்காவோ, தாலி எடுக்க போயிருக்காவோ, அந்த விஷயம்லாம் எனக்கு தெரியாதே. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கேன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சுவாத்த தின்னுகிட்டே இருந்தா போதுமாட்டி, அக்கம் பக்கத்துல நடக்கிறது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காண்டாமா. கிழவி நம்மளதான் சொல்லுதா, சுவாத்த தின்னுகிட்டே வீட்டுல இருக்கியே நாலு விஷயத்த தெரிஞ்சுக்கேன்னு. என்ன பத்தி நானே இப்பதான் முழுசா தெரிஞ்சுக்கிடுதே. கமலாக்கா பாத்திமாக்கா அப்படி இப்படின்னு நம்ம தெருவுல உள்ள எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சிருக்கு, எனக்கு மட்டும்தான் தெரியாம இருந்திருக்கு. இப்படியே இருந்தோம்னா பொண்ணு பார்க்கறதுக்கு அன்னைக்கு நம்மள கூப்பிடல, கடைசியில கல்யாணத்துக்கு கூட நம்மள கூப்பிடாம போயிருவோம் போலுக்கு. ஏ என்ன மூஞ்சி ஒரு பக்கமா திரும்பி இருக்கு? அது அது வந்து சொன்ன பாட்டியோ. என்னடா நம்ம சோறு சோறுன்னு இருந்துட்டோமே, இந்த கிழவிக்கு தெருல ஊர்ல நடக்கப்பட்ட எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்க, நமக்கு ஒரு விஷயமும் தெரியலையேன்னு உன்னை பத்தியே நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? கிழவி நம்ம மனசுல நினைச்சது கரெக்டா புட்டு புட்டு வைக்காவல. இந்த வயசுலயும் இவ்வளவு திறமையா? ச்சே, நமக்கு இதுல ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லையே. சரி, கல்யாணத்தை பத்தி நமக்கு தான் விவரம் தெரியல, இந்த கிழவிக்கு எல்லா விவரமும் தெரிஞ்சிருக்க, மேற்கொண்டு கேப்போம். சொன்ன பாட்டியோ, கல்யாணத்துக்கு தாலி செயின் எல்லாம் வாங்க போயிட்டாவோன்னு சொன்னீல, அப்ப கல்யாண பத்திரிகையெல்லாம் அடிச்சிருப்பாவல? எடி, உள்ளூர்ல நம்ம தெருவுல கல்யாண லெட்டர்லாம் கொடுக்க மாட்டாவல்லாட்டி, கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஊர் அழைச்சிட்டு போவாங்கல்ல. ஆமா, அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்காத. என்ன ஏ பாட்டியோ, என்ன இப்படி சொல்லிவிட்டியா? நான் உங்ககிட்ட நடிச்சு எனக்கு என்னத்த கிடைக்க போகுது? அதுக்குல்ல ஒண்ணும் தெரியாத மாதிரி ஒவ்வொன்னா கேள்வி மேல கேள்வி கேக்கியே, உனக்கா ஒண்ணும் தெரியாம இருக்கு. அது சரி, நம்ம பார்வதி வீட்டு விஷயம் தெரியுமா உனக்கு? யாரு பாரு பாட்டியா? ஆமா ஆமா, அந்த பாரு பாட்டியே தான். ஏன் பாரு பாட்டிக்கு என்னாச்சு? உடம்பு உடம்பு சரியில்லையா? ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காவளா? அட கிறுக்கி, என்னத்த பேசிட்டு கிடக்க? பார்வதி ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கா. அதான் நான் பார்த்தேன், காலையில கூட நம்ம சோமனங்கடையில கடுகு வாங்க போனேன். அப்போ பார்வதி பாட்டிய பார்த்தனே. பார்வதிய பார்த்தேன், சரி கடையில வச்சு அவ முகத்துல ஒரு சோகம் தெரிஞ்சா உனக்கு? சோகமா? என்னத்த சொல்லுதிய? ஏடி, இவ்வளவு நேரமா மரகத வீட்டு விஷயம் உனக்கு தெரியலன்னு சொன்னேன், சரி நானும் நம்பிட்டேன். இப்ப பார்வதி வீட்டு விஷயமும் தெரியாத மாதிரி நடிக்க பத்தியா? நீ சரியான நடிப்பு கள்ளிட்டி. ஏ பாட்டியோ, இப்படி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதிய, நான் உண்மையிலேயே நடிக்கல, நம்புங்க பாட்டியா.
இது உங்க மேல சத்தியம். யாத்தாடி பியாதில போவா, கைய கீழே போடுடி. ஏன் மேல ஏட்டி சத்தியம் போடுத? வாய திறந்தா பொய், பொய் சொன்ன வாய்க்கு போதனம் கிடைக்காதுடி. அது எப்படி கிடைக்காம போகும்? அதான் சோறு ஓலையில கிடந்து கொதிச்சிட்டு கிடக்கு. அப்புறம் நேத்துல புளி குழம்பெல்லாம் இருக்குல்ல. சோறு சோறுன்னு இல்லாம நாமளும் கொஞ்சம் ட்ரெண்டிங்கா மாறணும்னு நினைச்சா கூட சோறு நம்மள விடவே மாட்டேங்குது. சுத்தி சுத்தி தான் வருது. எந்த ஒரு கேள்விக்கும் கடைசியில பதில் சோறுல தான் வந்து முடியுது. ஆக மொத்தத்துல சோறு இல்லாமல் இந்த கீதா இல்லை, கீதா இல்லாமல் சோறு இல்லை. அப்புறம் அப்புறம் விழுப்புரம், அதுக்கப்புறம் உன் கண்ணத்துல நாலு அறைய விட்டா உன் கண்ணம் செவந்துரும். சூப்பர் சூப்பர் சொன்ன பாட்டியா, நீங்களும் நல்லா ரைமிங்கா பேச ஆரம்பிச்சிட்டீங்களே. என்ன தட்டி ரைமிங் ரைமிங்னு சொல்லிட்டு இருக்க? வயசான காலத்துல அதெல்லாம் சொன்னா உங்களுக்கு புரியாது. அதெல்லாம் இருக்கட்டும். சரி, பார்வதி பாட்டிய பத்தி சொல்லுங்க. அந்த பஞ்சு மிட்டாய் பார்வதியா? என்னது பஞ்சு மிட்டாய் பார்வதியா? ஆமா, அவளுக்கு பஞ்சு மிட்டாய்னு தானே பேரு.
ஏக்கா, நம்ம வண்டியிலங்க கிளம்பி வந்தோம்ல, அப்ப நம்ம தெரு முனையில நின்று நாலு முடி பாத்துக்கிட்டே இருந்துச்சு தெரியுமா?
என்ன சொல்லுத chinna ponnu? கீதா நம்மள பார்த்தாளா?
ஆமாக்கா, ஒளிஞ்சு நின்னுல எட்டி எட்டி பாத்துக்கிட்டு நின்னா.
அட கடவுளே, அவ கண்ணுலதான் பற்றாம எப்படியாவது வந்துடணும்னு நினைச்சேன். அவ தானே பாத்திருக்கா.
ஏன்க்கா அப்படி சொல்லுதிய?
பின்ன என்ன chinna ponnu, என் மவளை பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கே நான் யாரையுமே கூப்பிடல, நீ மட்டும்தான் வந்திருந்தா.
ஆமாக்கா, யாரையும் தான் கூப்பிடலையே, நம்ம கமலாக்காவையும் கூப்பிடல.
கமலாவையும் கூப்பிடல, பாத்திமாவை கூப்பிடல, யாரையுமே கூப்பிடல. ஆனா அந்த நாலு முடி என்ன வறுத்து வந்திருக்கும் தெரியுமா? என்ன கூப்பிடல, ஒரு மடக்கு காப்பி தண்ணி கூட தரலன்னு அப்படி இப்படின்னு கமலா கிட்ட என்ன மாதிரி பராதியெல்லாம் சொல்லியிருக்கா தெரியுமா?
அப்படியாக்கா, நாலு முடியா கமலாக்கா கிட்ட இப்படி சொன்னாளா?
ஆமா chinna ponnu, நானும் இப்படி யாரையும் கூப்பிடக்கூடாதுன்னு இல்ல. சரி, பேசி பிடிக்கிறதா இருந்தா கூட நம்ம கூப்பிட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம மாப்பிள்ளையவே பார்க்கலையே, ஒருவேளை பிடிக்காம போயிட்டுனா என்ன செய்யணுதுன்னு ஒருத்தரையுமே நான் கூப்பிடல. அதுக்கு போய் எப்படியெல்லாம் குத்தம் குறை சொல்லியிருக்கான்னு பாத்தியா? அவங்க வீட்டுல என்ன விசேஷம் நடந்தாலும் முதல்ல சின்ன பொண்ணை மட்டும்தான் அந்த அக்கா கூப்பிடுதாவோன்னு வேறல சொல்லியிருக்கா.
ஏக்கா, அந்த நாலு முடிய பத்தி நமக்கு தெரியாமலா இருக்கு.
தெரியாம இல்ல chinna ponnu, அதுக்குன்னு இப்படியா வீடு வீடா போய் சொல்லிட்டு வந்திருப்பா.
ஓஹோ, கமலாக்கா கிட்ட சொன்னது மட்டும் இல்லாம தெரு தெருவா வீடு வீடா சொல்லியிருக்காவளா?
ஆமா chinna ponnu, நேத்துக்கு நான் மளிகை கடைக்கு போன பாத்துக்க. அந்த நேரமா பார்த்து மல்லி அக்கா என்ன கூப்பிட்டு, ஏன் மரகதான் இப்படி உன் மவளை பொண்ணு பார்க்க வந்தாவலாம, சின்ன பொண்ணுகிட்ட மட்டும்தான் சொன்னியாம வேற ஒருத்தர்கிட்டையும் சொல்லையாம ஏன் அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தா பாத்துக்க. அதுக்கப்புறம் நான் விவரத்தை சொன்ன பாத்துக்க. சொன்னதுக்கு அப்புறம் அந்த அக்கா சொல்லுதாவோ, ஆமா அதுவும் சரிதானே, அதுக்கே அந்த நாலு முடி இப்படி வீடு வீடா சொல்லிக்கிட்டு தெரியான்லாம் என்கிட்ட சொன்னாவோ.
திமிருக்கா, வீட்டுல வேலை வெட்டி இல்ல பத்தியலா, அதனால அந்த நாலு முடி திமிரு எடுத்து போய் தெரியுது. அவ பேச்ச விடுங்க, நம்ம இப்ப வந்த கதையை பாப்போம்.
அந்த பிள்ளை ஜிமிக்கி டிசைன் தானே எடுக்க போயிருக்கா, இப்ப எடுத்துட்டு வருவாள்ல, நமக்கு அதுல பிடிச்சது ஏதாவது இருந்தா செலக்ட் பண்ணிக்கிடலாம்.
ஆ சரிக்கா. ஏக்கா, அப்புறம் உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னு இருந்த மாதிரிங்க.
என்ன விஷயம் chinna ponnu?
ஏக்கா, சீக்கிரமா உங்க வீட்டுல இருக்கப்பட்ட எல்லாருக்கும் பாஸ்போர்ட் எல்லாம் ரெடி பண்ணிருங்க.
எதுக்கு ரெடி பண்ணணும் chinna ponnu? அதான் எனக்கும் எங்க வீட்டுக்காரருக்கும் நம்ம ஊர்ல உள்ள பேங்க்ல பாஸ்புக் இருக்குல்ல. பாஸ்புக்னு சொன்னவர் தான் ஞாபகம் வருது. என் பாஸ்புக்ல 500 ரூபாய்க்கு குறைய கிடக்கா, அதனால ரூபா பிடிச்சிருவோம்னு சொல்லிக்கிட்டு நேத்துக்கு பக்கத்து வீட்டு அண்ணே ஒரு கூட ஒரு 500 ரூபாய போட்டு வைங்கக்கா, அப்பதான் எந்த ரூபாயும் பிடிக்க மாட்டாவோன்னு சொன்னா பாத்துக்க.
ஐயோ ஐயோ ஏக்கா
என்ன மக்களே, உங்க அம்மா தான் என்ன பார்த்து சிரிக்கான்னு பார்த்தா நீயும்ல என்ன பார்த்து சிரிக்கா?
ஏக்கா, அது நான் உங்களை பார்த்து சிரிச்சோம்ல, அதை பார்த்துக்கிட்டு அவனும் சிரிக்கான். ஏக்கா, நான் சொன்னது பேங்க் பாஸ்புக் இல்ல, பாஸ்போர்ட். வெளிநாட்டுக்கு போறதுக்கு பாஸ்போர்ட்.
என்ன சொல்லுதா chinna ponnu, வெளிநாட்டுக்கு போறதுக்கு பாஸ் போட்டா?
ஆமாக்கா, அது இருந்தா தானே வெளிநாட்டுக்கே போக முடியும்.
இப்ப நம்ம என்ன டூருக்கா போக போறோம்?
ஏக்கா, டூருக்கெல்லாம் போகணும் தான். ஆனா அதுலயும் முக்கியமா நம்ம அஞ்சுவா கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா அவன் வெளிநாட்டுக்கு போயிருவாள்ல, அப்ப மறு வீட்டுக்கெல்லாம் நம்ம போக வேண்டாமா?
மறுவீடுக்கா?
ஆமாக்கா, மறு வீடுக்கு போகணும். அப்புறம் முறுக்கு பணம் எல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும்ல.
chinna ponnu, அதுக்கு இந்த முறுக்கு பணம் எல்லாத்தையும் நம்ம வெளிநாட்டுல கொண்டு போய் கொடுக்கணும்.
ஏக்கா, பொண்ணு மாப்பிள்ளை அங்க இருக்கும்போது நம்ம மறுவீடு முறுக்கு அங்க தானக்கா கொடுக்கணும். இங்க ஊர்ல இருக்கப்பட்டவளுக்கு ஒரு 5-6 எண்ணத்தை கொடுத்துக்கிட்டு மீதி எல்லாத்தையும் நம்ம பிள்ளைகிட்ட கொண்டு போய் கொடுப்போம். நம்ம ஊர் முறுக்குன்னா நல்லா ஸ்பெஷல் முறுக்கா, மாப்பிள்ளையும் பொண்டாட்டி நல்லா திம்பா உள்ளக்கா.
நீ சொல்லதெல்லாம் சரிதான் chinna ponnu. அப்ப பாசு போட்டா சீக்கிரமா எடுக்கணுமே.
உங்க வீட்டை அந்த அண்ணன் கிட்ட சொல்லி சீக்கிரமா எடுங்கக்கா.
சரி chinna ponnu, வீட்டுக்கு போகும்போது ஞாபகப்படுத்தேன, இல்ல மறந்து போயிருவோம் பாத்துக்க.
ஆ சரிக்கா.
என் மவளுக்கு அதிரசம், முந்திரி கொத்து, அப்புறம் அச்சு முறுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் பாத்துக்க. அப்ப நம்ம மறுபடியும் செஞ்சு எடுத்துட்டு போலாம்ல.
ஆமா, தாராளமா எடுத்துட்டு போலாமே. மறுவீடுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு போறோம், வெளிநாட்டுக்கு முறுக்க கொண்டுட்டு போறோம்.
ஏக்கா பாருங்கக்கா, ஜிமிக்கி டிசைன் எல்லாம் கொண்டுட்டு வந்திருக்கேன். chinna ponnu, இப்ப எல்லாரும் ஜிமிக்கி இவ்வளவு பெருசா தானே போடுதவ என்ன?
ஆமாக்கா, ஒரு படத்துல வடிவேலு வேற இடுப்புல ஒரு கூடையை கட்டிட்டு வருவார்ல, அதே மாதிரி இருக்கு பாத்தியாளா?
ஏக்கா இது இப்ப உள்ள ட்ரெண்டிங் டிசைனுக்கா, இதுதான்க்கா நிறைய எல்லாரும் வாங்குறாங்க.
நான் இல்லைன்னு சொல்லலாமோ, டிசைன் அப்படி இருக்குல்ல, அதைத்தான் சொன்னேன்.
ஏக்கா இன்னும் 2-3 டிசைன்லாம் இருக்கு, காட்டுதே. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்க.
ஏக்கா, இந்த ஜிமிக்கி மேல உள்ள கம்மல் டிசைன் அழகா இருக்கு பாத்தியாளா?
ஆமா chinna ponnu, வித்தியாசமா அழகா இருக்கு பத்தியா? நமக்கு பிடிச்சிருக்குன்னு ஒரு டிசைனை எடுத்துட்டு போனா அந்த பிள்ளைகளும் 1008 குத்தம் குறைய சொல்லுங்க.
அது சரிதான்க்கா, பிள்ளைங்க இப்ப உள்ள ட்ரெண்டிங் மாடலா பார்த்து எடுப்பாங்கல்ல.
இப்ப உள்ள மாடல் டிசைன் எல்லாம் நிறைய இருக்கு chinna ponnu. ஆனா கல்யாண பொண்ணுக்குன்னு ஜிமிக்கி போட்டாதானே நல்லா இருக்கும்.
ஆமாக்கா, ஜிமிக்கி தான்க்கா நல்லா இருக்கும்.
எங்க அம்மா எல்லாம் எனக்கு கல்யாணத்துக்கு ஒரு பூ வச்ச வளையத்தையாகம் போட்டு விட்டாவோ. அதையே நான் எத்தனை வருஷம் போட்டிருந்தேன் தெரியுமா? 5 பிறந்து ஐஸ் பிறந்து ஒரு 5-6 வருஷம் வரைக்கும் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த பிள்ளைகளும் கொஞ்சம் காதுல பிடிச்சி இழுக்க இழுக்க உடஞ்சு போச்சு பத்துக்க.
ஆமாக்கா, அந்த காலத்துல எல்லாம் வளையம் தானே, அதுக்கப்புறம் அப்படியே ஒவ்வொரு கம்மலா மாறி மாறி இப்போ பெரிய ஜிமிக்கி வரைக்கும் வந்திருக்கு.
அக்கா இந்த ஜிமிக்கி பாருங்க, ஃபர்ஸ்ட் காமிச்சதோட கொஞ்சம் சின்னதா இருக்கும், அழகா இருக்கு பாருங்க. ஆமா நல்ல அளவோல இருக்க chinna ponnu, நம்ம எதிர்பார்த்த வந்த மாதிரியே இருக்கு பாருங்க இந்த ஜிமிக்கி, நல்ல அழகா இருக்குல்ல. அஞ்சுக்கு காதுல போட்டா நல்ல அம்சமா இருக்கும் பாத்தியா?
ஆமாக்கா, சூப்பரா இருக்கு. அஞ்சுக்கு போட்டா ரொம்ப அழகா இருக்கும். ஏக்கா, அஞ்சுக்கு போடாதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல ஜிமிக்க நீங்க உங்க காதுல வச்சு பாருங்க, எவ்வளவு அம்சமா இருக்கும்னு உங்களுக்கே தெரியும்.
என்ன chinna ponnu, என்ன போட்டு பார்க்க சொல்லுத? இந்த ஜிமிக்கி நம்ம அஞ்சுக்கெல்லாம் எடுக்கும்.
ஏக்கா, அஞ்சுக்கு தான் எடுக்கிய, நீங்களும் ஒரு நேரம் காதுல வச்சு பாருங்களா.
ஏக்கா காதுல வச்சு பாருங்கக்கா.
ஆமா, காசா பணமாக்கா, காதுல வச்சு பாருங்க.
ஏக்கா சூப்பரா இருக்குக்கா உங்களுக்கு ஜிமிக்கி. அஞ்சுவுக்கு என்ன, உங்களுக்கு தான் அட்டகாசமா இருக்கு. ஏ பிள்ளோ, இந்த ஜிமிக்கி செலக்டட்.
ஏக்கா சரிக்கா.
ஏக்கா ஜிமிக்கி போட மாட்டேன் போட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு அழகா போட்டோக்கு போஸ் கொடுத்தீல.
போ chinna ponnu, ஜிமிக்கி காதுல போட்டோன்னு அந்த பக்கமே திரும்ப முடியல. உண்மையே சொல்லு chinna ponnu, இந்த ஜிமிக்கி எனக்கு நல்லா இருந்துச்சா?
ஏக்கா உண்மை எதனக்கா சொல்லுதே, உங்களுக்கு அடிப்பொலியா அட்டகாசமா இருந்ததுக்கா. என்னவோ உங்களுக்காகவே இந்த ஜிமிக்கி செஞ்ச மாதிரில இருந்துச்சு.
அப்படியாமோ? ஆமாக்கா, ரொம்ப அழகா இருந்ததுக்கா உங்களுக்கு இந்த ஜிமிக்கி. ஏக்கா அப்ப இந்த ஜிமிக்கி செலக்டட் தானே, இதுக்கு நான் பில் போட்டுட்டுமா? சரிம்மா, பில்லு போடு. விலையை கொஞ்சம் குறைச்சி எடுத்து போடு என்ன. சரிக்கா, விலையை குறைச்சி போட்டு தரேன். அப்புறம் இந்த மணி பர்ஸு, அப்புறம் பேக்கு, ஹேண்ட் பேக்கு எல்லாத்தையும் கொண்டுட்டு வயணுமோ? ஏக்கா ஒரு ஜிமிக்கி எடுத்ததுக்கெல்லாம் மணி பர்ஸ் மட்டும்தான்க்கா தருவாங்க. லக்கேஜ் பேக்கு, ஹேண்ட் பேக் எல்லாம் தர மாட்டாங்க.
ஏமா நாங்க அந்த அக்கா மகளுக்கு கல்யாணத்துக்காகவும் கம்மல் எடுக்க வந்திருக்கோம். இன்னும் ஆரம், செயின், வளையல், மோதிரம் எல்லாம் எடுக்க வேண்டியிருக்கு. நீங்க இப்ப தரப்பட்ட மணி பர்ஸு, பேகு, அப்புறம் லக்கேஜ் பேகு எல்லாத்தையும் பார்த்ததுன்னு மீதி நகையெல்லாம் வாங்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு லக்கேஜ் பேக் இல்லாட்டாலும் ஒரு பெரிய ட்ராலியாவது கொண்டுட்டு வா.
ஏக்கா ஹேண்ட் பேக்கே தர மாட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னடா ட்ராலி பேக் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
அட எல்லாம் தரலாமா, அதான் நிறைய நகை வாங்க வேண்டியிருக்குன்னு சொல்லுதம்ல, போய் எடுத்துட்டு வா எல்லாத்தையும்.
ஏக்கா நாங்க வேலை பார்க்கப்பட்ட பிள்ளைதான்க்கா, ஓனர் என்ன தர்றாங்களோ அதை தான்க்கா கொடுக்க முடியும். சரிம்மா, அப்ப மணி பர்ஸையாவது 2 பர்ஸை எடுத்துட்டு வா. சரிக்கா, நான் கேட்டு பார்க்கேன். கேட்டு பார்க்கறதுல இல்லமோ, 2 கம்மல் எடுத்திருக்கோம்ல, அப்ப 2 மணி பர்ஸை கொண்டுட்டு வா. ஏக்கா ஒரு ஜோடி ஜிமிக்கி தானக்கா எடுத்திருக்கீங்க? ஆமாமோ, அதான் ஒரு ஜோடியில 2 கம்மல் இருக்குல்ல, 2 பர்ஸை எடுத்துட்டு வா. <laughs> சரிக்கா.
ஏக்கா சரியான ஆளுதான் போங்க, 2 மணி பர்சா கொண்டுட்டு வர சொல்லிட்டேல.
ஆமா chinna ponnu, எல்லாத்தையும் நம்ம கேட்டு வாங்க வேண்டியதுதானே. தங்க நகையை மட்டும் என்ன விலை விற்காவோ, ஒரு 50 ரூபா மணி பர்ஸை கூட ஒண்ணு தரமாட்டாவளா?
மணி பர்சா வாங்கிட்டு போய் பீரோல கொண்டு சேர்த்து வைக்கும். ஆனா மணி பர்ஸ்ல பணம் தான் சேர மாட்டேக்கு.
நம்ம வீட்ல இருந்து கிளம்பி வரும்போதே 4 முடி ஒளிஞ்சு நின்னு பார்த்தான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இப்ப நம்ம வீட்டுக்கு போகும்போதும் பாப்பால chinna ponnu.
பார்த்தா பார்த்துட்டு போறவக்கா, நமக்கு என்ன?
அதுக்கு இல்ல chinna ponnu, அவ ஏற்கனவே வயித்தெரிச்சல் பிடிச்சவல்ல. பேசாம இப்ப நம்ம போகும்போது நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டு கிட்ட நான் இறங்கிக்கிடுவேன். நீ வண்டியில பிள்ளைய கூட்டிட்டு வீட்டுக்கு போயிரு, நான் பஸ்ஸை விட்டு இறங்கி நடந்து வந்த மாதிரி வீட்டுக்கு போயிருந்தேன்.
எக்கா இப்படி பிள்ளை பூச்சிக்கெல்லாம் பயந்துகிட்டு இருந்தா எப்படிக்கா?
பயப்படல chinna ponnu, வயித்தெரிச்சல் பிடிச்சவல்ல, அதுக்கு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அந்த வயிற்றுச்சல் பிடிச்சவ இந்நேரம் யார் வீட்டுல உட்காந்துக்கிட்டு யாரை பத்தி கதை பேசிக்கிட்டு இருக்காளோ?
பஞ்சு முட்டாய் பார்வதி பாட்டி, என்னடியா சொல்லுத? பஞ்சு முட்டாய் சேலை கட்டி, அட பட்டு வண்ண லவுக்க போட்டு, என்னடி இப்படி ஆட்டம் போட்டு கிடக்க? கஞ்சி கொண்டு போறவளே. இப்படி பாட்டு பாடி பார்வதி பாட்டி அவங்க ஹஸ்பண்டுக்கு வயலுக்கு கஞ்சி கொண்டுட்டு போயிருப்பாவோ, அதனாலதான் பஞ்சு முட்டாய் பார்வதின்னு பேர் வந்துச்சு. அட கூறு கட்டவள, இதுக்காட்டி இந்த ஆட்டம் போட்ட? அட எவ்வளவு நளினமா நான் டான்ஸ் ஆடினேன், திடீர்னு கூறு கட்டவன்னு சொல்லிவிட்டியே. ஆமா பின்ன பஞ்சு மிட்டாய் சேலை கட்டின்னு பாட்டு பாடி ஆடிட்டு கிடக்க. பார்வதி பஞ்சு மிட்டாய் கலர்ல சேலை கட்டினதுனால ஒண்ணு அவளுக்கு அந்த பேர் வரல. அப்புறம் என்ன? அப்புறம் அவ கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுல தெருவுல விற்கப்பட்ட பஞ்சு மிட்டாயா வாங்கி தின்னுகிட்டு இருந்தா பாத்துக்க. என்னது பஞ்சு மிட்டாயா வாங்கி தின்னாவளா? ஆமாட்டியோ, தினமும் பஞ்சு மிட்டாயா வாங்கி திம்பா பாத்துக்க. அதனால தானே எல்லாரும் அவள பஞ்சு மிட்டாய் பார்வதி பஞ்சு மிட்டாய் பார்வதின்னு கூப்பிட ஆரம்பிச்சாவோ. ஓஹோ, அப்ப இதுதான் அந்த பஞ்சு மிட்டாயின் பேர் காரணமா? ஆமாட்டியோ, நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு பஞ்சு மிட்டாய் சேலை கட்டின்னு தெங்கு தெங்குன்னு ஆடிட்டு கிடந்த. சரி அதெல்லாம் இருக்கட்டும். அம்மா பஞ்சு மிட்டாய் பார்வதி பாட்டி வீட்டுல ஏதோ ஒரு விஷயம்னு சொன்னேல்ல, அது என்னன்னு சொல்லுங்க. அதுவா, அவ வீட்டுக்கு அவ பியாத்தி வந்திருக்கா, பாத்தியா பாக்கலையா? ஆமா, ஒரு குதிரைவால் போட்ட ஒரு பிள்ளை தானே. இன்னைக்கு காலையில அவ வீட்டு வாசல தூத்து தொளிச்சு கோலம்லாம் போட்டுட்டு இருந்தாளே, நான் பார்த்தனே. அந்த குதிரவால் பிள்ளையே தான். அவ ஆச்சி வீட்டுக்கு லீவுக்கு வந்திருப்பா. ஏடி, அந்த பிள்ளை என்ன படிக்கவே செய்து வேலைக்குள்ள போயிட்டு இருக்கு. ஓஹோ அப்படியா, வேலைக்கே போகுது, பரவாயில்லையே. வேலைக்கு போகப்பட்ட பிள்ளை தான். ஆனா சங்கதி ஒண்ணு உனக்கு தெரிய மாட்டி. ஏ பாட்டியோ, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எனக்கு தெரியலன்னு அப்பவே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன விஷயம்னு நேரடியா சொல்லுங்க. அதான் டி, அந்த பிள்ளைக்கு கல்யாணத்தை முடிக்கிறதுக்கு ஒரு மாப்பிள்ளை தர வந்திருக்கான். அந்த மாப்பிள்ளைக்கும் பொண்ணை பிடிச்சிருக்கா, பொண்ணுக்கும் மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கான். அப்புறம் என்ன, கல்யாணத்தை சட்டப்பட்டு முடிக்க வேண்டியதானே. அதான் டி, அந்த மாப்பிள்ளை பையன் இவ வீட்டுல ஏதோ 1 லட்சம் ரூபாய் வாங்கி ஏமாத்திட்டு போயிட்டானாம் டி. என்ன பாட்டியா சொல்லுவியா? மாப்பிள்ளை பையன் 1 லட்சம் ரூபாய் வாங்கிட்டு ஏமாத்தி விட்டுட்டு போயிட்டானா? ஆமாட்டியா, இவளோ நல்ல மாப்பிள்ளை சம்பளம் வாங்கப்பட்ட பையன், இவனை எப்படியாவது வளைச்சு போட்டலாம்னு சொல்லிக்கிட்டு 1 லட்சம் ரூபாய் கையில கொடுத்திருக்காவோ. அவன் சுருட்டிக்கிட்டு ஓடியே போயிட்டான். பாத்தியாட்டி, கிடைச்சது லாபம்னு எப்படி ஏமாத்திட்டு போயிருக்கான் பாத்தியா? அட பாவமே. அப்புறம் அந்த பிள்ளை ரூபாயை ஏமாத்திட்டு போயிட்டானேன்னு சங்கடத்துல ஒரு 10-15 மாத்திரை எடுத்து முழுங்கிட்டான். அந்த பிள்ளை அவ வீட்டுல இருந்தா சங்கடப்பட்டுக்கிட்டே இருப்பாள்ல, அதனாலதானே பார்வதி இங்க அவ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கா. யாத்தாடி, இவ்வளவு விஷயம் இந்த சொர்ண கிழவிக்கு தெரிஞ்சிருக்க. ஆல் இந்தியா ரேடியோ வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டு எல்லா விஷயத்தையும் கறந்திருக்க. நமக்கு ஒரு பொட்டு விஷயம் கூட தெரியல. காலையில அந்த பிள்ளைய பார்த்தேன், ஏதோ லீவுக்கு வந்திருக்கு போலுக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு. எடி என்ன நீ ஏன் கவலையோட இருக்க? என்ன சொல்ல, நான் என்னத்த சொல்ல, தெருவுல நடக்கப்பட்ட ஒரு விஷயமே எனக்கு தெரிய மாட்டேங்க. நீ சொல்ல போய் தானே எனக்கு பல விஷயமும் தெரியுது. உனக்கு தெரிஞ்சதெல்லாம் வாசியில எந்த வீட்டுல போய் சோத்த வாங்குவோம், குழம்பு வாங்குவோம், கூட்டு வாங்குவோம் தானே இருப்பேன். நல்லதோ கெட்டதோ நம்ம தெருவுல நடக்கப்பட்ட 4 விஷயத்தை தெரிஞ்சிருக்கண்டாமா. ஒண்ணும் கவலைப்படாத டி, ஆனா நான் இருக்கம்ல. இந்த தெருவுல எந்த விஷயம் நடந்தாலும் எனக்கு மட்டும் தெரிஞ்சா போதும்ல டி, நான் எல்லாருக்கும் சொல்லிடுவோம்ல. அப்புறம் என்னத்துக்கு நீ கவலைப்படுத? கவலையே இந்த கிழவி தானே. இன்னைக்கு அடுத்தவங்கள பத்தி நம்ம கிட்ட சொல்லுது, இதே மாதிரி தானே என்ன பத்தி அடுத்தவங்க கிட்ட சொல்லியிருக்கும். இவ சோத்த பொங்க மாட்டா, ஒரு வேலையும் செய்ய மாட்டா. எந்நேரமா ஆள் ஆளு வீட்டுல போய் சோறு குழம்புன்னு கோசையில வாங்கி திங்க, வாசி கருப்பட்டி அப்படி இப்படின்னு என்ன பத்தி குத்தம் குறையெல்லாம் சொல்லிருப்பாவல. சோத்துக்கு அலைஞ்சது போதும். கீதா இடி பொங்கி ஏழு. இந்த தெருவுல நடக்கப்பட்ட எல்லா விஷயமும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுலயும் முக்கியமா இந்த கிழவிக்கு தெரியறதுக்கு முன்னாடி நாம தெரிஞ்சுக்கிடணும். யாமட்டி, நான் பேசுனதை கேட்டு உனக்கு வயித்த கலக்கிட்டா. வீட்டுக்கா போற? கிழவிக்கு இந்த வயசுலயும் நக்கல் பேச்ச பாரா. ஒரு தென்றல் புயலாகி வருகிறேன். என்னத்த பாட்டு படிச்சு புயலா கிளம்பி போனாலும் இந்த சொர்ண மாதிரி யாரும் வர முடியாது டி. வீட்லயே உட்கார்ந்து இருந்தாலும் பக்கத்து ஊரு கதை வரைக்கும் எனக்கு தெரியும் டி. அஞ்சு, உங்க காலேஜ் ரொம்ப சூப்பரா இருக்க. அப்படியாக்கா, சூப்பரா இருக்கா? ஆமா அஞ்சு, நிறைய மரமெல்லாம் இருக்குல்ல, அழகா இருக்குல்ல பாக்கிறதுக்கு. ஏக்கா ஒண்ணு தெரியுமா, எங்களுக்கு கிளாஸ் போர் அடிச்சதுன்னு வச்சுக்கிடுங்க, நாங்க பாட்டுக்கு பர்மிஷன் கேட்டுட்டு இங்க வந்து தான் உட்கார்ந்திருப்போம். நல்லா காத்தாட உட்கார்ந்து ஏதாவது கேண்டீன்ல வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே டைம் பாஸ் பண்ணிடுவோம். அப்படியா? அம்மா, உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரும் இல்லையா? ஏக்கா, ஃப்ரெண்ட்ஸ்னு நிறைய பேர் கிடையாதுக்கா, ஃப்ரெண்டுன்னு ஒருத்தி இருக்கா. இப்ப எப்படியும் வந்திருப்பான்னு நினைக்கேன். காலேஜ சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருப்பா. ஆமா, நேரம் போகலன்னா காலேஜ சுத்தி சுத்தி தான் வரணும். ஏய் சரண்யா, இப்பதான் வரியா? இப்ப இல்ல, நீ அந்த அக்கா கிட்ட என் ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்கா, அவ காலேஜ சுத்தி சுத்தி வருவான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேல்ல, அப்பவே வந்துட்டேன். ஏடி, உண்மையை தானே சொன்னேன். ஆமா, நீ உண்மையை தவிர வேற எதுவுமே பேச மாட்டியே. நீ தான் ஹரிச்சந்திரன் சார் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரியாச்சே. யாரு, ஹரிச்சந்திரன் சாரா? ஆமா, இவதான் பொய்யே பேச மாட்டா, உண்மையை தானே பேசுவேன்னு சொன்னா, அதனாலதான் அப்படி சொன்னேன். ஏக்கா சொல்ல மறந்துட்டேனே, இவ்வளவு நேரமா நான் சொன்னோம்ல என் ஃப்ரெண்டுன்னு, அது இவதான், பேரு சரண்யா. ஹாய் சரண்யா, எப்படிமா இருக்கா? நல்லா இருக்கியா? ஆ, நல்லா இருக்கேன்க்கா. நீங்க? ஏடி, நான் தான் நேத்துக்கே உங்ககிட்ட மலரக்கா பத்தி சொல்லிருக்கோம்ல. ஓஹோ, அப்ப நீ சொன்ன மலரக்கா இவங்க தானா? ஆமா, இவங்க தான் மலரக்கா. ஏக்கா, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. நீ தான் நல்லா இருக்க. பாத்தியாட்டி அஞ்சு, நீ இருக்கிய ஃப்ரெண்டுன்னு. இன்னைக்கு வந்து அக்கா என்ன பார்த்து எவ்வளவு அழகா இருக்கேன்னு சொல்லுதாங்க. நீ ஒரு நாளாவது என்ன பார்த்து சொல்லிருப்பியாடி? எடி, அதான் நீ ஏற்கனவே என்ன பார்த்து சொன்னல்ல, நான் தான் ஹரிச்சந்திர சார் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரின்னு. அப்புறம் எப்படி நான் போய் சொல்ல முடியும்? ஏத்தாடி, நீ சரியான ஆள்தான் டி. ரெண்டு பேரும் இவ்வளவு ஜாலியா பேசிட்டு இருக்கீங்க. ஆமாக்கா, நாங்க ரெண்டு பேரும் எப்ப பேசினாலும் நல்லா ஜாலியா தான் பேசுவோம். எப்ப பார்த்தாலும் நாங்க ரெண்டு பேரும் கெக்க புக்க கெக்க புக்கன்னு எதையாவது பேசி சிரிச்சுட்டே கிடப்போமா. அங்க பின்னாடி நிக்க பாருங்க ரெண்டு பிள்ளைகளு. அந்த பிள்ளைகளுக்கு எங்களை கண்டாலே பிடிக்காது. என்னது, சிரிச்சு பேசினா பிடிக்காதா? ஆமாக்கா, அவ ரெண்டு பேரும் சரியான படிப்பாளி. எந்த நேரமும் படிப்பு படிப்பு படிப்புன்னு தான் இருப்பாவோ. அவங்க ரெண்டு பேருக்கும் அவங்க ரெண்டு பேரும் தான் பெரிய படிப்பாளி மாதிரியும், மீதி நாங்க எல்லாரும் காலேஜுக்கு சும்மா டைம் பாஸ் பண்ண வந்திருக்க மாதிரி தான் பேசுவாவோ. யாரு என்ன சொன்னா என்ன அஞ்சு, நம்ம படிக்க வேண்டியது நம்ம படிக்க வேண்டியதா. ஆமாக்கா, நாங்க அதெல்லாம் கரெக்டா படிச்சிருவோம். அதே மாதிரி நல்லா ஜாலியா பேச வேண்டிய நேரத்துலயும் பேசி சிரிச்சுக்கிட்டே தான் இருப்போம். ஏக்கா, நீங்களும் இந்த காலேஜா படிச்சீங்க? இல்லம்மா, நான் திருநெல்வேலியில உள்ள காலேஜ்ல படிச்சேன். ஓஹோ அப்படியா, சரி சரி. ஏ அஞ்சு, உன் தங்கச்சியை கூட்டிட்டு வரலையா? இல்லடி, அவளுக்கு இன்னைக்கு எக்ஸாம் இருக்குல்ல. ஓ ஆமால்ல, அவளுக்கு இன்னைக்கு லாஸ்ட் எக்ஸாம் இல்ல. இன்னைக்கு எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவ நல்லா ஜாலியா இருக்க போறா. ஆமாடி, காலையிலேயே ரிமோட்டை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு போயிட்டா. சாயங்காலம் வந்ததுக்கு அப்புறமா இனி பூரா நான் தான் டிவி பாப்பேன், யாருக்குமே ரிமோட் கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கா. சரிதான். இது இந்த ஷீலாவை பாத்தியா? இன்னைக்கு ஃபேர்வெல் டே, நம்ம எல்லாரும் எவ்வளவு அழகா மேக்கப் பண்ணிட்டு புது Dress எல்லாம் போட்டுட்டு வந்திருக்கோம். அவ ரெண்டு பேரையும் பாத்தியா? அப்படியே படிப்பாளி. இன்னைக்கும் பேக்கும் புக்கும் கையுமா தான் நிக்காவோ. நின்னா நின்னுட்டு போட்டு நமக்கு என்ன? இன்னைக்கும் மேம் கிட்ட போய் அவங்க ரெண்டு பேரும் டவுட் கேட்டு நிப்பாவ பாரு. என்ன டவுட் தெரியுமா? ஃபேர்வெல் டேக்கு நாங்க படிக்கணுமா படிக்காம இருக்கணுமா அப்படி கேட்க போறா. பாருங்கக்கா, ஃபேர்வெல் டே என்னைக்காவது நல்லா ஜாலியா இருக்கலாம்ல. இப்பவும் புக்கும் கையுமா வந்து நின்னுக்கிட்டு அப்படியே திமிரு பிடிச்ச மாதிரி நிப்பாவோ. அந்த மேம் எல்லாம் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? அவங்க ரெண்டு பேரும் தான் நல்ல படிப்பாளி பிள்ளைகளு, மத்த பிள்ளைலாம் எப்படி இருக்குவோ பாருங்களேன் அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அஞ்சு, அதெல்லாம் எப்போ நடக்கப்பட்டது தானே. அது சரிதான். நல்ல வெயிலா இருக்கு பத்தியா? ஆமா, நம்ம எதுக்கு இங்கே நின்னுகிட்டு இருக்கோம்? வா நம்ம ஆடிட்டோரியம் போவோம். சர்பத்து ஜூஸ்னு நிறைய வச்சிருக்காங்க, வா நம்ம போய் வாங்கி குடிப்போம். இது வேண்டாம் டி, ஒரு மாதிரி வெக்கமா இருக்கு. வெக்கமா இருக்கா? என்ன பேசிட்டு இருக்கா? என்ன வெயில் அடிக்கி? அந்த அக்கா வேற கூட கூட்டிட்டு வந்திருக்கா. ஒரு கப் ஜூஸாவது வாங்கி குடு. அதான்டி சொல்லுதே, எனக்கு வந்து வாங்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்கு. ஒரு மாதிரி இருக்கா? நீ வேற. எடி, நான் 5 லிட்டர் கேனையாக தூக்கிட்டு வந்திருக்கேன் வீட்ல இருந்து. என்னது 5 லிட்டர் கேனா? ஆமாக்கா, அஞ்சு உங்களை மட்டும் தான் கூட்டிட்டு வந்திருக்கா. அதனால ஒரு டம்ளர்ல ஜூஸ் வாங்கி கொடுத்தா போதும். ஆனா நான் எங்க வீட்ல இருந்து எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கேன். என்னடி சொல்லுதா? வீட்ல இருந்து எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கியா? ஆமா, குடும்பத்தோட ஒரு ட்ரிப் மாதிரில நாங்க வந்திருக்கோம். என்னது ட்ரிப்பா? ஆமாக்கா, எங்க வீட்ல நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா காலேஜ் படிக்க வந்திருக்கேன். வேற யாருமே காலேஜ் பக்கமே வந்தது கிடையாது. நான் நாளைக்கு எங்க காலேஜ்ல ஃபேர்வெல் டே யாருனாலும் வரலாம்னு நேத்துக்கு எங்க வீட்ல போய் சொன்னேனா அவ்வளவுதான். இத சாக்கா வச்சுக்கிட்டு எங்க வீட்ல எங்க அம்மா அப்பா ஆச்சி தாத்தா சித்தப்பா சித்தி பெரியம்மா பெரியப்பா எல்லாரும் நாங்க யாருமே காலேஜ் பக்கமே வந்தது கிடையாது. உன்னை வச்சு நாங்க காலேஜாவது சுத்தி பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு ஒரு வேனை புடிச்சிட்டே வந்துட்டாவக்கா. எடி, ஃபேர்வெல் டேக்கு உங்க குடும்பத்தோட வேனை புடிச்சா வந்திருக்கா? ஆமா, மினி பஸ் யாக்கும் பிடிக்கலாம்னு நினைச்சேன். கடைசில எங்க சொந்தக்காரங்க என்ன ரெண்டு பேருக்கு கல்யாண வீடு தான் இருக்கா, அங்க போயிட்டாங்க. இல்லன்னா அவங்களையும் சேர்த்து கூட்டிட்டு வந்திருந்தோம்னா ஒரு மினி பஸ்லயே வந்திருப்போம். ஏதோ கல்யாண வீடு காது குத்துக்கு வீடுக்கு வந்த மாதிரிலாடி வந்திருக்கியா? ஆமா, அதான் சொன்னோம்ல ட்ரிப் வந்திருக்கோம்னு. இது வரைக்கும் இந்த மாதிரி ஃபேர்வெல் டேக்கு இப்படி குடும்பத்தோட ட்ரிப் வந்தது யாருமே கிடையாது டி.
யாருமே கிடையாதுல்ல, நான் தானே ஃபர்ஸ்ட்.
பாத்தியாடி, இந்த பிள்ளைகள் கிளாஸ்ல வச்சுதான் கெக்கபக்க கெக்கபக்கன்னு சிரிக்காங்கன்னு பார்த்தா இங்கேயும் வந்து நின்னுகிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஆமா ஷீலா, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கும் பிடிக்கவே இல்ல. பிடிக்கலன்னா கிளம்பு, எதுக்கு இங்கேயே நின்னு நாங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கோம்னு ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா?
நாங்க ஒண்ணும் ஒட்டு கேட்கல.
ஏன் நல்லா சிரிச்ச முகமா இருக்க வேண்டியதுதானே? வாயி ரெண்டு காது பக்கமும் திரும்பிக்கிட்டு நிக்கி. ஏய் ஷீலா, இவங்க கிட்ட எல்லாம் பேசாத, வா போவோம். போமா போ, உன் ஃப்ரெண்ட் கூப்பிடுதல்ல, பின்னாடியே போ. ரொம்ப வெட்டாத, வாய் கோணிக்கிட்டு போன மாதிரி கழுத்தும் திரும்பிக்கிட போகுது.
இவங்க கிட்ட எல்லாம் பேசவே கூடாது.
அத தன்னடி நான் இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், வா போவோம். கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். ரெண்டு பேரும் புக்கும் கையுமா போறாவல்ல, ஆடிட்டோரியம் பக்கம் போனாவோன்னு வச்சுக்க, அவ்வளவுதான் டி. சர்பத்து, ஜூஸ், பப்ஸ்னு எல்லாத்தையும் காலி பண்ணிடுவாவோ. வா, நாமளும் சீக்கிரமா போவோம். நான் வேற 5 லிட்டர் கேன்ல ஜூஸ பிடிக்கணும். சீக்கிரமா வாட்டி போவோம். 5 லிட்டர் can. எடி, நானே மினி வேன்ல எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கேன். 5 லிட்டர் கேன்லாம் கம்மி. சரி அம்மா, வா போவோம். அஞ்சு, அங்க நின்னு யாரோ உன்னை கூப்பிடுற மாதிரி இருக்குல்ல? ஆமா, அது.